ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் தலைப்பு பார்த்துட்டு சில பேர் சிரிக்கலாம், சில பேர் ஆச்சரியப்படலாம், சில பேர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படலாம். எப்படி இருந்தாலும் அந்த சுவையான சம்பவம் நிகழ்ந்தது உண்மை. அதை தான் இன்றைக்கி எபிசோடில் சொல்ல போகிறேன். சென்னைக்கு அருகே அரக்கோணத்தைச் சேர்ந்த இளைஞர் ராஜு, 26 வயது ஆகுது. சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறார். தினமும் அரக்கோணத்திலிருந்து மின்சார ரயிலில் சென்னைக்கு வேலைக்கு வந்துட்டு போகிற பல்லாயிரக்கணக்கானவர்களுள்ள இவரும் ஒருத்தர். அப்படி ராஜு தினமும் ரயிலில் வந்துட்டு போகும்போது அவர் ஏறுற குறிப்பிட்ட அந்த பெட்டியிலே 2 இளம்பெண்கள் ஏறுவாங்க. அந்த 2 பெண்களும் தனியார் ஸ்கூல் ஒன்றில் டீச்சராக வேலை பார்க்குறவங்க. ஒரு பெண் பேர் சுமதி, இன்னொரு பெண் பேர் லதா. சுமதிக்கு 30 வயதுக்கு மேலே இருக்கும், அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னொரு பெண் லதாவுக்கு அதை விட வயசு குறைச்சல், பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாங்க, கல்யாணம் ஆகலை. இந்த லதாவை பார்க்கும்போதெல்லாம் ராஜு மனசில் மணி அடிக்கும். குறுகுறுன்னு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உண்டாகும். அவங்க பேர் கூட தெரியாது, ஆனாலும் பேர் தெரியாமையே காதலிக்க தொடங்கிட்டார். பெயர் லதான்றது வந்து டீச்சர் வேலை பார்க்குறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ராஜு காதலிக்கிறது ஒரு டீச்சர் அப்படின்னு உடனே என்னமோ அவர் மனசில் கொஞ்சம் பட்டுது. வேண்டாம், சொல்ல வேண்டாம் அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டார். அதாவது தன்னுடைய காதலை வெளிப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஒரு நாள் அவர் விரும்புகிற லதா ட்ரெயினில் வரல. அன்னைக்கு சுமதி மட்டுமே வந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்து சுமதிக்கிட்ட கேட்குறாரு, டீச்சர் உங்கள் கூட வருவாங்களே லதா, அவங்க வந்து நான் வந்து உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவங்க டீச்சர்னு தெரியாமலே மனசு பறி கொடுத்துட்டேன். இப்போ டீச்சர்னு தெரிஞ்ச உடனே என் காதலை சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னாரு.
அதாவது இது சொன்னதே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான். எப்படின்னா, இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏண்டி லதான்னு அந்த அம்மா கூப்பிட்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, உன் பேர் லதாவா அப்படின்னு மனசில் பதிய வச்சுக்கிட்டார். அந்த மாதிரி தான் அதை கேட்டு சிரித்தாங்க. நீங்கள் லதாவை பார்க்குற பார்வையிலேயே லதாவை நீங்கள் லவ் பண்ணுறது புரிஞ்சுக்கிட்டு போச்சு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், லதாவும் உங்களை விரும்புகிறாங்க. காதலை அவரை நீங்கள் முதல்ல சொல்லட்டும்னு அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அதனால் தைரியமாக நீங்கள் சொல்லலாம், பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் விருப்பம் லதாவுடைய விருப்பம் அப்படின்னு தைரியம் சொல்கிறாங்க. அதை கேட்டு சந்தோஷமான ராஜு மறுநாளே லதாவை பார்த்து தன் காதலை சொல்லவும் அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ரயில் ஓடுற மாதிரி அதே வேகத்தில் காதலும் வளர்ந்தது. ரெண்டு பேரும் காதலர்கள் ஆயிட்டாங்க. அவங்களுடைய காதல் ரயில் பயணத்திலே வளர்ந்தது. அவங்க வந்து இருவரும் இனிமேல் லேட் பண்ண வேண்டாம், நம்ம குடும்பத்தில் சொல்லி பர்மிஷன் கேட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்க சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. ஆனால் அந்த வேலையில் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. ஒரு சின்ன பிரச்சனைக்காக வந்து ராஜு மனசில் மனஸ்தாபம் உண்டாகி அது பெரிய சண்டையில் முடிஞ்சு சண்டை நாளுக்கு நாள் அதிகமாகிடுச்சு. அவங்க சண்டையை நிறுத்தி சமாதானப்படுத்துறதுக்கு சுமதி எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் வீணாக போச்சு. அது அப்புறம் லதா கிட்ட காதலை சொன்ன ராஜுவே இப்போ பிரேக்கப்பும் சொல்லிட்டார், நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு. இதை கேட்டு சுமதியும் லதாவும் அதிர்ச்சி ஆனாங்க. நீ பண்ணுறது தப்பு ராஜு, பிரேக்கப்பை வந்து வாபஸ் வாங்கன்னு சுமதி எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ராஜு கேட்கவே இல்லை. ராஜு தன் முடிவில் உறுதியாக இருந்தார். அடுத்த சில நாட்களில் அவங்க பயணிக்கிற அதே ரயிலில் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துச்சு. அன்னைக்கு வந்து லதா முன்னாடி வந்துட்டாங்க, சுமதியை காணோம், என்னன்னு தெரியலேன்னு வெயிட் பண்ணி பார்த்தாங்க. இதுக்கு மேலே காத்திருக்க முடியாதுன்ற ஒரு கட்டத்தில் ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுன்னு அவங்க வந்து ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல சுமதி ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அந்த பெட்டியில் வந்து லதா கை காட்டுறாங்க ஜன்னல் வழியாக. அதை பார்த்துட்டு ஓடி வந்து ஏற போகும்போது கால் ஸ்லிப்பாகி பிளாட்ஃபாரத்துக்கும் ரயிலுக்கும் இடையில் விழுந்து உடல் சின்ன பின்னமாயிடுச்சு. மூட்டை கட்டி தான் கொடுத்தாங்க அந்த உடலை, போஸ்ட்மார்டம்னு சொல்லி ஏதோ பண்ணி கொடுத்தாங்க. அந்த இறுதி சடங்குல ராஜு கலந்துக்கிறாங்க, லதாவை பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கவே இல்லை. சுமதி இறந்ததுக்கப்புறம் சில நாட்கள் காரியமெல்லாம் முடிஞ்சு சில நாட்கள் ஆச்சு. இரவில் ஒரு நாள் ராஜு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ கூப்பிடுற மாதிரி உணர்வு ஏற்படுது. எழுந்து பார்க்குறாரு, முழிப்பு வருது. எழுந்து பார்க்குறாரு, யாரும் இல்லை. அதுக்கப்புறம் தன்னை கட்டாயமாக ஏதோ கூப்பிட்டது ஒரு பெண் குரல் மாதிரி புரிஞ்சுது. ஆனால் யாரையும் காணலையே அப்படின்னு குழப்பத்தோடய மீண்டும் படுத்தார். அடுத்த நாள் இரவிலும் சரியாக கூப்பிட்ற மாதிரி இருக்குது.
இப்போ வந்து கதவுக்கு வெளியில் நின்று யாரோ கூப்பிட்ற மாதிரி இருந்தது. அதனால் தன் படுத்திருக்கிற ரூம் கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வர்றாரு. யாரும் இல்லை. மூணாவது நாள் நாலாவது நாள் தினம் எழுப்புற மாதிரி ஒரு உணர்வு வருது. ஓசை கேட்குற மாதிரி தெரியல, மைண்டில் வந்து பதியுது. அந்த உணர்வுனால முழிப்பு வருது. அதை வச்சு தான் வந்து தேடுறாரு அவர். இது ஒரு புது அனுபவமாக இருக்குது ராஜுவுக்கு. அடுத்த நாள், அதாவது இதுக்கப்புறம் 4-5 நாள் கழித்து இதே மாதிரி கதவுக்கு வெளியிலேருந்து கூப்பிட்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கதவை திறக்கிறாரு. கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வர்றாரு பெட்ரூம்லேருந்து. வந்து பார்க்கும்போது குரல் கேட்குற மாதிரி இருக்குது, கேட்காத மாதிரியும் இருக்குது. காதில் வருதா மைண்டில் வந்து பதியுதான்னு அவருக்கு புரியல. விழிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ வந்து திடீர்னு ஒரு சில வினாடிகளுக்கு ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் சுமதியினுடைய உருவன்றது, அதாவது டீச்சர் சுமதி, அவங்க தான் வந்து இறந்துட்டாங்க இல்லையா ரயிலில். அது மாதிரி அந்த அவங்களுடைய உருவத்தோற்றம் பார்க்குறாரு. பார்க்கும்போதே மறைஞ்சு போகுது, திரும்பி தோன்றுறது மறையுது. இப்போ ராஜுவுக்கு பயம் வந்துடுச்சு. அவங்க உயிரோடு இருக்கும்போது எவ்வளவோ சொன்னாங்க, நம்ம தான் கேட்கல, இப்போ நம்மளை பழி வாங்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பயந்து, நீ போ போ என்கிட்ட வராத அப்படின்னெல்லாம் உளறி கொட்டி கிளறி மூடி ஏதேதோ சொல்லிட்டு ஓடி வந்து போத்திக்கிட்டு படுத்துக்கிறார். ராஜு அடுத்த நாளே வந்து ஃபோன் பண்ணி நம்ம ஆஃபீஸுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டார் டேட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒன்றுமே ஓடலை, கையும் புரியல காலும் புரியல. ஏன்னா சுமதி வந்து நம்மளை பழி வாங்கிறதுக்காக தான் வருது சுமதி ஆத்மா அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் அவர். அதனால் பயம் வந்துடுச்சு, திகில். இதுக்கப்புறம் அந்த டேட்டுக்கு வந்தார், நேரில் வந்து பேசினார். அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறார். அவர் கேட்டார், மகனே என்ன நடந்தது சொல் பார்ப்போம் அப்படின்னார். இவர் சொன்னார். அவர் சித்தர் சிரித்தார், என்னை பழிவாங்க வருதுங்க, எனக்கு நீங்கள் தாங்க என்னை காப்பாற்றணும் அப்படின்னார். அவர் சிரித்தார். நல்லவளுக்கும் கெட்டவளுக்கும் வித்தியாசம் தெரியலையே உனக்கு, என்னப்பா நீ காதலன் அப்படின்னார். என்ன சொல்கிறீங்க சாமி அப்படின்னார். உன்னை வந்து இப்போவும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான் அந்த ஆத்மா நினச்சிக்கிட்டு வருது, அது உன்னை கொல்ல போகுதுன்னு எதை வச்சு முடிவு பண்ண? ஆத்மாக்கள்னால் எல்லாருமே கொலை பண்ணுறவங்கன்னு நினச்சியா? பயமே தேவையில்லையே உனக்கு, நீ உரையாடி இருக்கலாமே அப்படின்னாரு. அதை கேட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தார் அவர். அப்படிங்களா அப்படின்னாரு. ஆமாம், நீ அந்த பெண்ணை நினச்சிக்கோ அப்படின்னாரு.
யாரை நினைக்கிறது சாமின்னார். நீ ஒவ்வொருத்தராக நினச்சிக்கோ, நீ விரும்புகிற பெண்ணையும் விரும்பின பொண்ணையும் நினச்சிக்கோ அப்படின்னாரு. நல்ல மகள் தான், ஏதோ வாய் தவறி சொல்லிட்டான்றதுக்காக அதை பெருசாக பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்ட. சரி, நீ அந்த இறந்து போன பெண்ணை நினச்சிக்கோ அப்படின்னாரு. நினச்ச உடனே இதுவும் நல்ல பெண் தான், உன்னை எந்த விதத்துலையும் பழி வாங்கிறதுக்கு நினைக்கலையே, மனசில் என்ன ஓட்டத்தை வச்சு சொல்கிறேன், உனக்கு வருத்தம் தான் இருக்குது அந்த பெண் மனசில். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும், அதுதான் ஒரே வழி, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. நானும் ஒன்று சேரலான்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குமேன்னு பயமாக இருக்குது அப்படின்னாரு. பைத்தியக்காரன் மாதிரி பேசாத, இதில் என்ன கௌரவ குறைச்சல் இருக்குது, நீ தானே இது இடைவெளி விட்ட, அந்த இடைவெளியை நீ தான் வந்து பழையபடி ஒன்று சேர்க்கணும் அப்படின்னாரு. நீயே ஃபோன் பண்ணி பேசு, தவறு கிடையாதுன்னு சொல்லி சித்தரையா தான் வந்து ஆலோசனை வழங்கினார். அதுக்கப்புறம் சொன்னார், அந்த ஆத்மா வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னார். நீ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, உனக்கு பரிகாரமே நான் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாவே அது சந்தோஷப்பட்டு போயிடும், அதுக்கப்புறம் வராது, நீ வேணா என் பேச்சு கேளு அப்படின்னாரு. அதே மாதிரி பேசினார். பேசுனதுலேருந்து படிப்படியாக நின்று போச்சு அந்த ஆத்மாவுடைய வர்றது. அதுக்கப்புறம் இவங்க வந்து கல்யாணமும் நடந்து போச்சு. இப்போ கர்ப்பமாக இருக்காங்க லதா. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். என்னோடய பெயர் பிரகாஷ். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க ஐயா. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்வினை கோளாறு, இடுமருந்து, அதுக்கெல்லாம் ஒரு சில கோயிலுக்கு போனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த செய்வினை கோளாறு நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என் நண்பர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ப்ராப்பராக டெய்லியும் நம்மளுக்கு எதிரியாக நினைக்கிறவங்கள்ட்ட சோல் டு சோல் நம்ம மன்னிப்பு கேட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக செய்வினையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாருங்கய்யா. இதெல்லாம் உண்மையாங்கய்யா?
நீங்கள் சொல்கிறது எனக்கு விசித்திரமாக இருக்குங்க. அதாவது ஒரு மனுஷன் வந்து செய்வினையால் பாதிக்கப்பட்டு இருந்தான்னா முதல்ல அவங்க குலதெய்வம் தான் கட்டுவாங்க. அதான் குலதெய்வம் யாருன்னு பார்த்து ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிறது. நீ வந்து இவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது, நான் அந்த குடும்பத்துக்கு செய்வினை பண்ண போகிறேன், அனுமதி கொடுங்கன்னு கேட்குறது. இவங்களுடைய கர்மா இடம் கொடுக்குதுன்னா குலதெய்வம் வந்து விலகி நிற்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் குலதெய்வமே முன்னிருந்து காப்பாற்றும், செய்வினை வேலை செய்யாது.
ஆக கிரக அடிப்படையில், கர்ம அடிப்படையில் வர்றது தான் செய்வினைன்றது. முக்கியமான குலதெய்வமே விலகி நிற்கும்போது மற்ற சாமியெல்லாம் எப்படி உதவி பண்ணணும்னு எனக்கு புரியல. அதே மாதிரி சோல் டு சோல் பேசுறதுன்றது என்ன, எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? எதிரிகள்ன்றவங்க சொல்லுவாங்களா உங்களுக்கு, நான் தான் உனக்கு சூனியம் வச்சேன் அப்படின்னு? யாருன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் பேசுவீங்க? ஒரு 4-5 பேர் எதிரிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கிட்ட போய் சோல் டு சோல் பேசுவீங்க? ஆக உங்களுடைய கருத்துக்கள் சரியில்லை அப்படின்றது தான் நான் முடிவு பண்ணுறேன். அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எந்த கோயில்னு கேட்டு சொல்லுங்கள், அதை வெளியிடுறேன் நான். நீங்கள் சோல் டு சோல் எப்படி பேசுறதுன்னு சொல்லுங்கள், விவரமாக கேட்டு நண்பர்கிட்ட கேளுங்க, அதையும் நான் வெளியிடுறேன். யாருக்காவது 10 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கட்டுமே.
ஹலோ ஐயா, வணக்கம். நான் கமலா யூகேல இருந்து உங்களுடைய எபிசோட்டை ஒவ்வொரு முறையும் தவறாமல் கேட்கும் பல்லாயிரக்கணக்கான நேயர்களில் நானும் ஒருத்தி. எனக்கும் ரெண்டு கேள்வி இருக்குது. சில பேர் சொல்லினோம், கண் மூடி நாங்கள் தியானம் செய்து எங்களுடைய வேண்டுதலை இறைவனிடம் வேண்டக்கூடாது என்று சொல்லினோம். உண்மையிலேயே கண் மூடி நாங்கள் தியானம் செய்து இறைவனிடம் வேண்டுதலை கேட்கக்கூடாதா? எங்களுடைய சில வேண்டுதல்கள் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வேண்டுதல்களை கண் திறந்து கேட்க வேண்டுமா, கண் மூடி கேட்க வேண்டுமா? அடுத்த கேள்வி, தேங்காய் விளக்கு அமாவாசை பருவ திதிகளில் மட்டும் ஏற்றினால் காணும் என்று சொன்னீர்கள். சம்டைம் இந்த வெளிநாடுகளில் வாழை இலை கிடைப்பது தட்டுப்பாடாக இருக்கும். நாங்கள் ஏதாவது தட்டங்களை உபயோகிக்கலாமா? அடுத்தது, இந்த அரிசி இங்கே பசுமாட்டுக்கு வைக்க முடியாது, குருவிக்கு நாங்கள் தானமாக கொடுக்க முடியுமா? தனி அமாவாசை பௌர்ணமி தவிர வேறு எந்த நாட்களில் ஏற்றுவது விசேஷம்? ஏனென்று கேட்டால், வேலைக்கு போகும் காரணங்களினால் சில சமயங்களில் அந்த நேரம் எங்களுக்கு தீப விளக்கு ஏற்ற முடியாது. இரண்டு தேங்காய்களிலும் அந்த தீபத்தை ஏற்ற முடியுமா? நன்றி ஐயா, வணக்கம். யூகேயிலிருந்து கமலா.
ஆக சாமி கும்பிடுறது அப்படின்றது, இறைவனை வணங்குவது அப்படின்றது ஏதோ வியாபார நோக்கத்துக்காகத்தான் அப்படின்றது நீங்கள் உறுதிப்படுத்துகிறீங்க. அதாவது உங்களுடைய கோரிக்கைகளை வந்து கண்ணை மூடி சொன்னால் என்ன, கண்ணை திறந்து சொன்னால் என்ன, ரெண்டும் ஒன்று தான். அதே சமயத்தில் எண்ண அலைகளால் தான் நீங்கள் இறைவன்கிட்ட பேசணும். உங்களுடைய எண்ண அலைகள் தான் அங்கே போய் சேரும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதற்கு கண் மூடி இருக்கலாம், திறந்து இருக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்குதான்னு யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய அநேக கோரிக்கைகள் இருக்கும். எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்றது தான் உங்களுடைய பதிலாக இருக்கும். காரணம் என்னன்னா, கர்மவினை அடிப்படையில் தான் நமக்கு இறைவனும் உதவி செய்வார்.
இதெல்லாம் கொடுக்கணும். நீங்கள் 10 கேள்விகள் கேட்குறீங்க, 10 கோரிக்கைகள் வைக்கிறீங்கன்னா அதில் வந்து உங்களுடைய தகுதிக்கும் தராதரத்துக்கும் எது எது வேணும்னு நினைக்கிறாரோ அதுதான் நிறைவேற்றப்படும். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போகிறோம், வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் சதா காலமும் இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்கின்ற அந்தணர்கள், சிவாச்சாரியார்கள் குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள், அது ஏன் அப்படின்னு சிந்தனை பண்ணி பாருங்கள். அதில் வந்து கர்ம வினை தான் காரணம்னு முடிவு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது தேங்காய் மூடியில் தீபம் ஏற்றணுன்றது முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா நான் சொன்ன முறைப்படி தான் ஏற்றணும். நான் அமெரிக்காவில் இருக்கேன், இங்கிலாந்தில் இருக்கேன்றதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. இது உங்களால் முடியும்னா தான் செய்யணும், இல்லைன்னா விட்டுடணும். இங்கே வாழை இலை கிடைக்காதுன்னா கிடைக்கும்போது ஏற்றுங்க. ஏன்னா எல்லாமே கிடைக்குது. இந்தியன் ஸ்டோருன்றது எல்லா நாடுகள்லேயும் வந்துடுச்சு. அந்த இந்தியன் ஸ்டோர்களில் முருங்கைக்கீரையிலேருந்து எல்லாமே கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். பசுமாடு இல்லை, இங்கே கொடுக்க முடியாது தமிழ்நாடு மாதிரின்னு சொல்கிறீங்களா, அதை ஒப்புக்கொள்கிறேன். ஏனென்றால் அது வாழ்விடம் வேறு, நீங்கள் வாழ்கின்ற இங்கிலாந்துன்றது அப்படித்தான். அதனால் நீங்கள் குருவிகளுக்கு அந்த அரிசியை வைக்கலாம், தவறு இல்லை. சட்டிலெல்லாம் வச்சு ஏற்றக்கூடாது. வாழை இலை, அரிசி அதுக்கு மேலே தான் ஏற்றணும். அரிசி மேலே தான் அந்த தேங்காய் மூடியில் தீபம் ஏற்றி வைக்கணும். ஆனால் அமாவாசையிலும் பௌர்ணமியில் மட்டும்தான் ஏற்றணும். அதுக்கு ஒரு காரணம் சொல்லக்கூடாது, வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. மீண்டும் சொல்கிறேன், உங்களால் முடியும் என்றால் மட்டும் செய்யுங்கள். இல்லைன்னா அறகுறையாக செய்கிறதுல பலன் கிடைக்காது.
ஐயா வணக்கங்க ஐயா. கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. பேர் கார்த்திங்க ஐயா. ஐயா எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா, அதை தீர்த்து வைங்க. இப்போ வந்து நாம் தெய்வத்துக்கிட்ட கும்பிடுறோம், வணங்குறோம், எல்லாமே செய்கிறோங்க. ஆனால் வந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட ஒரு உத்தரவு கேட்குறது அப்படின்னா அது எந்த விஷயமா வேணால் இருக்கட்டுங்க ஐயா. ஒரு தெய்வத்துக்கிட்ட நாம் உத்தரவு கேட்குறது அப்படின்னா எப்படி கேட்டால் நம்மளுக்கு சரியான பதில் கிடைக்கும்? சித்தரையா கிட்ட கேட்டு சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இதுக்கு 4-5 வழிமுறைகள் வச்சுருக்காங்க நம்ம பெரியவங்க காலத்தில் இருந்து. அதாவது பூ கட்டி போடுறது அப்படின்னு ஒன்று, விதவிதமான பூக்கள், 2 விதமான பூக்கள் எடுத்து அதை குலுக்கி போட்டு அதை கண்ணை மூடிக்கிட்டு ஒரு குழந்தைய எடுத்து விட்டு எடுக்க சொல்லுவாங்க. அது ஒன்று. சீட்டு குலுக்கி போடுறது, எஸ்ஆர் நோன்ற மாதிரி அந்த சீட்டுக்குள்ளே எழுதி அதை உருட்டி சுருட்டி போடுவாங்க. போட்டு இதே மாதிரி குழந்தைய எடுக்க சொல்லுவாங்க.
விபூதி குங்குமம் வச்சு எடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் மனப்பூர்வமாக வேண்டி நல்ல பூஜைகள் விளக்கேற்றி வச்சு இறைவனை மனதார வேண்டி கொண்டு அதுக்கப்புறம் தான் பயபக்தியோடு செய்யணும். இது செய்யும்போது நல்ல உத்தரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுத்தனமாக செய்தீங்கன்னா பதிலும் விளையாட்டுத்தனமாக தான் நடக்கும். அதுதான் அங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.